ஊஞ்சல் ஆடுகவே அம்மா ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா ஊஞ்சல் ஆடுகவே. நான் முகனுடனே நாமகளும் அரிதுயில் அரியுடன் பூமகளும் அரனுடன் அகிலமும் போற்றிடவே அச்சங்குட்டம் காளி அம்மா நீயும் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா ஊஞ்சல் ஆடுகவே.
ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி ஜனனி ஜனனி. பாடி பாடி உந்தன் பாதம் சரணடைந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. தேடி தேடி உந்தன் தேகமலையுமே உன்னருள் பார்வையிலே. கடை கண் பாராயோ கருணை புரிவாயோ பாசநேச பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் தாயே ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி ஜனனி ஜனனி.
எத்தனை அலங்காரம் இத்தனை மாந்தர் ஈன்ற அன்னைக்கு எத்தனை அலங்காரம். ஏற்காடு வாழும் அம்மாவின் தேகம் எத்தனை அலங்காரம். மாங்காடு மேவும் மாதங்கி மேனி எத்தனை அலங்காரம். மகாமாரியின் ஜடாமகுடத்தில் நவமணி அலங்காரம். வீரமாகாளி வகிடு தலையில் ஏறி நாகம் புரண்டாடும். வெட்டு வானத்தின் நெத்தியில் தோறும் வெந்நீர் அலங்காரம். வடுவுடையாளின் வளர்வரை நெற்றியில் குங்குமம் அலங்காரம். காமகோடியின் கருவிழி மயில் கருமுகில் விளையாடும். எத்தனை அலங்காரம் எத்தனை அலங்காரம் இத்தனை மாந்தரி ஈன்ற அன்னைக்கு எத்தனை அலங்காரம்.